ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இறைவணக்கத்தை மிகவும் அழகிய முறையில் நிகழ்த்தி சென்ற பாரதி கவித்து கொண்டு அடுத்த நிகழ்வாக சாயி பாலர் பாடசாலை மாணவர்களால் வரவேற்புரை நிகழ்த்தப்படும். இந்த வரவேற்புரையை நிகழ்த்துவதற்காக நாம் அன்புடன் அழைப்பது பத்மநாதன் ருக்ஷேன், ஜனப்பிரியன் ஆரபி, ஜெயரூபன் சான்விகா.
தந்த அதிதிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரையும் வருக வருக அழைக்கிறேன். நன்றி. Good afternoon, everyone. We warmly welcome our special guests, parents and students, Sri Kaluwanchikudy Sai Preschool Annual Prize Ceremony. Thank you. සුව සන්ධ්‍යාවක් වේවා. අපගේ විවිධ ප්‍රසංගය නැරඹීමට පැමිණි ගෞරවනීය අමුණන් ආදරණීය දෙමව්පියෝ සහ යහළුවන් සැමදෙනාම සාදරයෙන් පිළිගනිමු. ස්තුතියි.
சிரேஷ்ட விரிவுரையாளர் கிழக்கு பல்கலைக்கழகம் திரு கானா மதிசீலா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் சிரேஷ்ட விரிவுரையாளர் கிழக்கு பல்கலைக்கழகம் திரு பே சச்சிதானந்தம் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் கௌரவ அதிதிகளாக வருகை தந்த திரு மே தலைவர் மண்முனை தென்னில் பற்று பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் களுவாஞ்சிக்குடி திரு மேகசுந்தரம் வினோராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் கிராம சேவை உத்தியோகத்தர் வடக்கு 1 களுவாஞ்சிக்குடி செல்வி நிலக்ஷனா ஸ்ரீ அம்மணிகளை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் அழைப்பு அதிதிகளாக கலந்து கொண்டிருக்கும் உடற்கல்வி போதனாசிரியர் திருகோணமலை வளாகம் கிழக்கு பல்கலைக்கழகம் திரு பழனியாண்டி கிருஷ்ணபிரபு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் ஓய்வு பெற்ற தாதி உத்தியோகஸ்தர் திரு காவண்ணா நடேசன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் ஓய்வு பெற்ற சாய் பாலர் பாடசாலை ஆசிரியர் திருமதி நிர்மலா தேவி நடராஜா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் திருமதி சம்பத் வங்கி உத்தியோகஸ்தர் திருமதி மோகன சௌத்ரி ஸ்ரீபவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் எமது விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தலைவர் திரு தானா வருணாகரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அழைத்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த அடிப்படையிலே அடுத்ததாக நாங்கள் வரவேற்பு நடனம் ஒன்றினை வழங்க இருக்கின்றோம். இது வரவேற்பு நடனத்தினை வழங்க அன்போடு அழைக்கின்றோம் ரிகரன் போதிகா மற்றும் கஜேந்திரன் லியார்த்திகா ஆகியோரை வரவேற்பு நடனத்தினை நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றோம்.
2024 இந்த சின்னம் சிறு சிறார்களின் இந்த கலை விழாவினை கண்டுகளிப்பதற்கு இங்கு பெரும் திரளான பெற்றோர்கள் வந்திருப்பதில் உண்மையிலே பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சின்னம் சிறு சிறார்களை ஊக்குவிக்கும் முகமாக நீங்கள் இவ்விடம் எமது பாடசாலையின் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற அதிதிகள் வரிசையில் சிறப்பு அதிதிகளாக நாம் இங்கு அழைத்து நிற்பது சரஸ்வதி வித்யாலயத்தின் அதிபர் ஸ்ரீபிரியா வேளவேந்தன் அவர்கள். அவருக்கு அழைப்பு கொடுத்தும் கூட ஏதோ ஒரு சுகவீனம் காரணமாக இவ்விடம் அவர் வருகை தரவில்லை என அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து எமது கிராம தலைவர் திரு கந்தவேல் ஐயா, வெளிக்கள உத்தியோகஸ்தர் Tharsan அவர்களும், அதனைத் தொடர்ந்து பிரியதர்ஷினி சுஜிதன் முன்பள்ளி பருவ அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் மண்முனை தன்னறிவில் பத்து களுவாஞ்சிகுடி இவர்களுக்கு அழைப்பு விடுத்தும் கூட ஒரு சில வர முடியாத காரணத்தினால் அவர்கள் இங்கு வர முடியாது என்று எங்களுக்கு அறிவித்து தந்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து நாங்கள் இந்த சிறார்களின் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நாங்கள் மதித்து அழைப்பது எங்கள் சைவ மகாசபை தலைவரும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளரும் எமது களுவாஞ்சிகுடி மண்ணுக்கு எந்த ஒரு நிகழ்விற்கும் தலைமை தாங்கி செய்யக்கூடிய திரு மதிப்புக்குரிய மதிசீலன் சார் அவர்களே, அதனைத் தொடர்ந்து என் மதிப்புக்குரிய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு சத்யானந்தன் சார் அவர்களே, அதனைத் தொடர்ந்து நாங்கள் கௌரவ அதிதிகளாக இங்கு அழைத்திருக்கின்ற எமது களுவாஞ்சிகுடி மண்ணின் இளம் துடிப்புமிக்க மைந்தன் மண்முனை தென்னறிவில் பெற்று பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் திரு மேகசுந்தரம் வினோராஜ் அவர்களே, அதனைத் தொடர்ந்து பிரித்தானிய நலன்புரி சங்கத்தின் தலைவர் திரு சுந்தரலிங்கம் அனோஜன் அவர்களே, கிராம சேவை உத்தியோகஸ்தர் வடக்கு 1 செல்வி நிலட்சணாசிரியர் அவர்களே, அதனைத் தொடர்ந்து சமூக செயற்பாட்டாளர் திருமதி ரமணி ஜெயபாலன் அவர்களே, அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் வடக்கு 1 திருமதி வாணி சிவராஜா அவர்களே, அதனைத் தொடர்ந்து எங்கள் பிரித்தானிய நலன்புரி சங்கத்தின் தலைவர் திரு சுந்தரலிங்கம் அனோஜன் அவர்களே, அதைத் தொடர்ந்து நாங்கள் அழைப்பு அதிதிகளாக இங்கு அழைத்திருக்கின்ற உடற்கல்வி போதனாசிரியர் திருகோணமலை வளாகம் கிழக்கு பல்கலைக்கழகம் திரு பழனிபாண்டி கிருஷ்ணபிரபு அவர்களே, ஓய்வு பெற்ற எமது சாய் பாலர் பாடசாலையின் முன்னாள் ஆசிரியர் திரு நிர்மலா தேவி நடராஜா அவர்களே, அனைவரையும் இந்த சாய் பாலர் பாடசாலையின் சின்னஞ்சிறு எமது குழந்தைகளின் நிகழ்வை கண்டுகளிப்பதற்காக வருகை தந்தமையொட்டி பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சாய் பாலர் பாடசாலை ஆசிரியர்களும் அந்த சாய் பாலர் பாடசாலை தலைவர் என்ற வகையிலும் பெருமிதம் கொள்கிறோம். நீங்கள் உங்களிடம் இந்த சின்னஞ்சிறு அந்த குழந்தைகளின் நிகழ்வை கண்டுகளித்து சிறப்பிக்கும் முகமாக இவ்விடம் வருகை தந்ததற்கு. அதனைத் தொடர்ந்து எமது சாய் பாலர் பாடசாலை ஆசிரியர்கள் இந்த சின்னஞ்சிறு சிறு குழந்தைகளுக்கு இந்த நடனம் அதுகளை பயிற்றுவித்து பல சிரமத்தின் மத்தியிலும் எமது குழந்தைகளுக்கு அழகான முறையில் இந்த சீரற்ற கால நம்ம திட்டமிட்டபடி போன இதற்கு முந்தின சனிக்கிழமை தான் இந்த நிகழ்வு நடத்த இருந்தோம். இந்த சீரற்ற காலநிலையின் காரணமாக ஒரு கிழமை பிற்போடப்பட்டு அது இந்த வாரம் நடந்திருக்கிறது. அவ்வளவு சிரமத்தின் மத்தியிலும் இந்த ஆசிரியர்கள் நம்ம பெற்றோராகிய நம்மளுக்கு தெரியும், எவ்வளோ மழை வந்தாலும் சரி பாடசாலையில் நடத்தக்கூடிய வசதி இல்லாமல் இருந்தாலும் அந்த 4 ஆசிரியர்களும் தனது வீட்டுக்கு அழைத்து நமது குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் இந்த நிகழ்வினை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த வகையில் அந்த ஆசிரியர்களுக்கு பெற்றோர்கள் சார்பாக மிகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.